சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
வணக்கம், என் பேர் மனோகரன். எங்கள் ஊர் வந்து பிஎம் குப்பம், பட்டுமுடையார் குப்பம். நான் வந்து எம்எஸ்சி ஃபார்ம் சயின்ஸ் படிச்சிருக்கிறேன். எனக்கு ஆறு ஏக்கர் நிலம் இருக்குது. ஆறு ஏக்கர் நிலத்தில் நான் இப்போதைக்கு நெல் விவசாயம் பண்ணியிருக்கிறேன். எங்கள் கிராமத்தில் வந்து ஒற்றை நெல் சாகுபடியெலாம் நாங்கள் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு விவசாயியாக பல பயிர்கள் சாகுபடி பண்ணுவேன். என்னுடைய எனக்கு வந்து ரோடு பக்கமாக ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த நிலத்துல ஒரு போகம் வந்து உளுந்து விதைப்பேன், அதுக்கு அடுத்த போகம் வந்து எள்ளு விதைப்பேன். அதில் அது வரைக்குமே நான் அதை முடிச்சிடுவேன். இந்த விவசாயம் என்னுடைய இன்னொரு இடத்துல வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த நிலத்துல நான் இதுக்கு முன்னாடி கா கீரை சாகுபடி செய்வேன், காய் சாகுபடி செய்வேன், நெல் சாகுபடி செய்வேன், மிளகாய் சாகுபடி செய்வேன். இப்படிலாம் பண்ணினே இருந்தேன். இப்போதைக்கு என்னால் அது செய்ய முடியலை. எல்லாத்தையுமே செஞ்சால் வந்து அதை மார்க்கெட்டிங் பண்ணுறது எனக்கு சிர சிரமமாக இருக்குது. ஏன்னா என் பையன் வந்து வேலைக்கு போயிட்டான் சென்னைக்கு. அவர் அங்கே போயிட்டதுனால என்ன என்னால் வந்து இங்கே பக்கத்தில் சப்போர்ட்டர்ஸ் இல்லாமல் என்னால் அதை பண்ண முடியலை. இப்போ நெல் விவசாயத்துக்கு மாறிட்டேன். முழுமையாக வந்து நெல் விவசாயம் பண்ணுறேன். ஆனால் ஒரு ஏக்கரில் மட்டும் உளுந்தும் எள்ளும் சாகுபடி பண்ணுவேன். இப்போ நான் எம்எஸ்சி ஃபார்ம் சயின்ஸு படித்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இடைப்பட்ட காலத்தில் தான் படித்தேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் ரெகுலரில் பிஏ படித்தேன், எம்ஏவும் படித்தேன். ஒரு வருஷம் படித்தேன், டிஸ்கன்டினியூ பண்ணிட்டேன். அப்போ வந்து எங்கள் அப்பா தவறிட்டார். அதுக்கப்புறம் அதை நான் என்னால் கண்டினியூ பண்ண முடியல. நான் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வேலைக்கு முயற்சி பண்ணேன். அந்த வேலை வந்து ஸ்போர்ட்ஸ் டி கோட்டாவில் வாங்கலாம்னு நினச்சேன், அது கிடைக்கல. கிடைக்காத பட்சத்தில் உடனே நான் நேரடியாக வந்து விவசாயத்துக்கு வந்துட்டேன். விவசாயத்துக்கு வந்து அது முதல் கொண்டு நான் விவசாய முழு முயற்சியாக பண்ணின்னுக்கிறேன். நான் வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணியிருக்கேன், ஒற்றை நெல் சாகுபடி பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த வில்லேஜில் வந்து ஒரு இனோவேட்டிவ் ஃபார்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. கேவிகேவுக்கும் எனக்கும் வந்து ரொம்ப தொடர்பு இருக்குது. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சருக்கும் எனக்கும் வந்து ரொம்ப தொடர்பு இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ புதுமையாக எதனா ஒன்று செய்ய சொன்னாங்கன்னா, ஒரு புது வெரைட்டி எதனா பண்ண சொ சாகுபடி பண்ண சொன்னாங்கன்னா அதை நான் உடனே செய்வேன். இன்னொன்று, நாங்கள் எங்கள் கிராமத்தில் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மக்காச்சோளம் வந்து எல்லா மாவட்டத்துலேயும் சாகுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த சமயத்தில் கேவிகேவுக்கு நான் ஒரு மீட்டிங்கு போயிருந்தேன். அந்த மீட்டிங்கில் வந்து அவங்க வந்து அதை ஒரு இன்ட்ரடக்ஷன் கிராப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ப்ரொஃபஸர்லாம். சரின்னு சொல்லிட்டு உடனே நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் கிராமத்தில் நாங்கள் செய்கிறோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்தேன். அந்த உத்தரவாதத்தோடு வந்து ஒரு பத்து பதினஞ்சு விவசாயிகளை ஒருங்கிணைச்சி எல்லாரையும் ஒரு ஒரு ஏக்கர் மக்காசோளம் சாகுபடி செய்ய வச்சு அந்த மக்காசோளம் சாகுபடி செஞ்சு அறுவடை பண்ணி கேவிகேவுக்கு வந்து ஃபீட் மில்லுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதனால் எங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல லாபகரமாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு ஏக்கர் நெல் சாகுபடி பண்ணுற தண்ணியில் மூணு ஏக்கர் வந்து மக்காசோளம் சாகுபடி பண்ணலாம். அந்த மாதிரி தான் கொண்டு வந்தோம். எங்களுக்கு அதில் ஒரு சிக்கல் வந்தது என்னென்னா அறுவடை. அறுவடை வந்து ரொம்ப சிரமம். அந்த நேரத்தில் வந்து மெக்கனைஸ்டு கல்டிவேஷன் இல்லை. அது வந்து அப்போ இருந்ததுன்னு சொன்னால் சேலம் நாமக்கல் பக்கம் இருந்தது. அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே பண்ணணும்னு சொன்னால் அவங்க நூறு ஏக்கர் சாகுபடி செஞ்சால் நாங்கள் கொண்டு வரோம் மிஷின் எந்திரம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து எங்களுக்கு அது சாத்தியப்படாமல் இருந்ததுனால அறுவடை சிரமத்தினால நாங்கள் அதை கைவிட்டுட்டு மறுபடியும் நெல் விவசாயம் ஆரம்பம். எங்கள் கிராமத்தில் வந்து மிளகா முதல்லலாம் வேர்க்கடலை தான் பிரதான பயிராக சாகுபடி செய்யணுருந்தோம். அதில் வந்து ஆள் பற்றாக்குறையினால் அந்த விவசாயத்தை எங்களால் செய்ய முடியாமல் அதை விட்டுட்டோம். இப்போ வந்து நாங்கள் வேர்க்கடலையே காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோம். மிளகாவும் சாகுபடி செய்வோம். இந்த காய்கறிகள் வந்து இடைப்பட்ட காலம், அதாவது ரெ ஒரு போகம் நெல், ஒரு போகம் வேர்க்கடலை, அதுக்கு அடுத்து இடைப்பட்ட போகத்தில் வந்து நாங்கள் காய்கறிலாம் சாகுபடி செய்யணும். அவங்கவுங்களுக்கு தேவையானது சாகுபடி செஞ்சு மார்க்கெட்டிங்கில் போய் கொண்டு போய் விற்பாங்க. நானும் அந்த மாதிரி விற்றுருக்கிறேன். அது வந்து ஒரு லாபகரமான தொழிலாக தான் இருந்தது. இப்போ வந்து எனக்கு வயசாயிடுச்சு, அதனால் அந்த தொழிலை என்னால் செய்ய முடியல. நான் முழுசாக நெல்லுக்கு மாறிட்டு இப்போ நெல் சாகுபடி செஞ்சுங்கிறேன். எனக்கும் இந்த வேளாண் துறைக்கும் கேவிகேவுக்கும் தொடர்பு வந்த பிறகு அவங்க சில தொழில்நுட்பங்கள்லாம் சொல்லுவாங்க, அதையும் நான் செஞ்சேன். அவங்க தான் வந்து இந்த உயிர் உரங்கள் அதுங்க எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க, கு கொடுப்பாங்க. நாங்களும் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறோம். இந்த இதெல்லாம் பிறகு இதுக்கு அப்பால் நான் வந்து எம்எஸ்சி படித்ததுலேருந்து அதிலிருந்து கொஞ்சம் தொழில்நுட்பங்களை கற்றுக்கினேன். அதை வச்சு நான் சிலதெல்லாம் நான் என்னுடைய சொந்த முயற்சியிலே நான் செஞ்சுருக்கேன். நான் வந்து ஒட்டு கட்டி செடி வளர்த்து நான் விற்றுருக்கிறேன். இப்போ கூட வந்து சாத்துக்குடி செடி அந்த ஒரு மரம் இருக்குது, அதில் நிறைய காய் காய்க்கும். அதில் ஒரு பகுதியை கட் பண்ணி விட்டுட்டு அதில் வர்ற துளிர்லேருந்து நான் அதை லேயரிங் போட்டு அதை நான் இப்போ வச்சுருக்கிறேன். அந்த லேயரிங் வந்து அடுத்த கட்டமாக இன்னொரு ஆறு மாத காலம் ஆச்சுன்னா தான் அது ரெடி ஆகும். மூணு மாதத்தில் அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை ஹார்டனிங் பண்ணி அப்புறம் அதை நான் விற்பேன். அப்படி விற்கும்போது நான் வந்து ஒரு நாற்று இரநூத்தம்பது ரூபான்னு விற்றுருக்கிறேன். அதில் வாங்கி நட்டவங்க நிறைய பேர் வந்து இப்போ காய் காய்ச்சிருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம், லாபம். சுவை வந்து அந்த சாத்துக்குடியோட சுவை வந்து நல்லாயிருக்கும். ஜூஸ் அதிகமாக வரும். நான் வச்சுருக்கிற மரத்தில் வந்து மற்றது எப்படி இருக்குதோ இல்லையோ, நான் அதெல்லாம் டெஸ்ட் பண்ணுற காட்டிலும் நான் வச்சுருக்கிற மரத்தோட காயில் வந்து ஜூஸ் அதிகமாக இருக்கும். இப்போ கூட அந்த காய் வந்து நான் என்னுடைய வீட்டில் வச்சுருக்கிறேன். அந்த காய் நாலு எனக்கு தே எடுத்துன்னு வந்திருந்தேன்னா கூட இப்போ அந்த காயை காமிச்சிருப்பேன். அதனுடைய சைஸும் அது உள்ளே எப்படி அந்த சாறு இருக்கிறதுன்றது நான் நீங்கள் காமிச்சிருப்பேன். அது காமிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. எனக்கு வந்து இப்போது அறுபத்தஞ்சி வயசாகுது. நான் வந்து இந்த விவசாயத்தை நீண்ட நாளாக பார்த்துன்னு வந்துடுறேன். படித்தாலும் வந்து நிலத்துல போய் விவசாயம் செய்வேன். அப்பா கூட அப்பாலாம் விவசாயம் அண்ணன்லாம் செஞ்சாங்கன்னா எனக்கு எனக்கு அண்ணனுங்க வந்தால் நான் நாலு பேர் இருக்காங்க, மூணு அண்ணன் இருக்காங்க, ஒரு தம்பி இருக்காங்க. அதனால் வந்து அவங்களோட போய் நான் வேலை செய்வேன். எங்கள் எங்கள் வீட்டில் வந்து மல்லி தோட்டம் இருந்தது. அந்த மல்லி தோட்டம் வந்து உள்ளூர் மல்லின்னு சொல்லுவாங்க. அது அப்போது அதுதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். அதுக்கு அதில் வந்து நான் பூ பறிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி வேலைலாம் நான் செய்வேன். அப்போது வந்து எங்களது நெல் விவசாயம் பண்ணும்போது பா பாரம்பரிய நெல் அப்போல்லாம் வந்து பாரம்பரியம்னே தெரியாது. பட் அவங்க நடுறது வந்து வைகுந்தா, சிறுமணி, கிச்சிலி சம்பா, பூங்காறு, கப்பக்காறு, இது மாதிரி நெல்லுங்களை சாகுபடி பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பொன்னி நடுவாங்க. இதுங்கெல்லாம் கொஞ்சம் தள்ளப்படும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிக்கு, அதான் அந்த எழுபது எழுபத்தஞ்சி வாக்கில் வந்து ஐஆர் எட்டுன்னு ஒரு நெல் வந்தது. அந்த நெல் வந்த பிறகு அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாருமே எல்லா நெல்லுங்களுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரீடு நெல்லுங்க வந்து ஐஆர் ஐம்பது வந்தது, ஐஆர் எட்டுக்கு ஐஆர் இருபது வந்தது, அப்புறம் ஐஇடி முப்பத்தாறுன்னு வந்தது, அப்புறம் ஏடிடி முப்பத்தாறு வந்தது. இது மாதிரி ரகங்கள்லாம் வரும்போது ஒன்று ஒன்றா தள்ளப்பட்டு இப்போது மொத்தமே வந்து பாரம்பரிய நெல் அதிகமாக எடுபட்டு போச்சு. இப்போ இந்த வட்டாரத்தில் வெறும் பிரீடு நெல்லுங்க தான். எ எதெல்லாம் கட் ப இது பண்ணி எடுக்கிறாங்களோ குட்டை ரகமாக ஆகிப்போச்சு. எதுவும் வந்து அதிகமாக வளராத. நான் வந்து அப்போது பண்ண விவசாயத்தில் வந்து அதிக மகசூல் எடுக்க மாட்டாங்க. அதாவது ஒரு இருபத்தஞ்சி மூட்டை தான் அதிகமாக மகசூல் எடுப்பாங்க அப்படிப்பட்ட நெல்லாம். இந்த பாரம்பரிய நெல் நட்டோன்னா ஒரு வண்டின்னு சொல்லுவாங்க. அது பன்னெண்டு மூட்டையோ பதினஞ்சு மூட்டையோ எனக்கு கணக்கு தெரியல. அந்த மாதிரி தான் அறுவடை பண்ணுவாங்க. ஒரு வண்டி அறுத்தேன், ரெண்டு வண்டி அறுத்தேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரெண்டு வண்டி நெல் அறுத்தா பதினாறு மூட்டைன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் சாகுபடி பண்ணுவாங்க. இப்போ இந்த நெல்லுங்க அந்த பிரீடு நெல்லெல்லாம் வந்த பிறகு நான் ஒரு கட்டத்தில் வந்து இந்த பொன்னிலாம் வந்தப்போ இருபது மூட்டை தான் அதிகப்படியமாக அறுவடை பண்ணுவாங்க. இருபது அல்ல இருபத்தஞ்சி, அதுக்கு மேலே வராது அந்த நெல். இன்னும் குட்டை ரகங்களாக வந்த இந்த நெல்லுங்க வந்து ஒரு ஏக்கருக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது மூட்டை நெல் அறுவடை பண்ணுற அளவுக்கு இது மகசூல் கொடுக்குது. அதனால் என்னமோ தெரியல, அந்த பாரம்பரிய நெல்லுங்கள்லாம் வந்து பின்தள்ளப்பட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பசுமை உணவு பற்றாக்குறையினால ஒரு புரட்சி ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த பசுமை புரட்சின்னு ஒன்று தொடங்கினாங்க. அது வந்து அவர் எம்எஸ் சுவாமிநாதன் அவர்கள் தான் அதை செஞ்சார். அவர்கிட்ட கூட நான் ஒரு முறை போய் இந்த கிராஃப்டிங் ஒட்டு கட்டுறதை கற்றுக்கிறதுக்கு போய் நான் அவர்கிட்ட கூட முயற்சி பண்ணியிருக்கேன். அவரோட ஆத்தூரில் ஒரு பண்ணை இருக்குது, அரசு தோட்டக்கலை பண்ணை, அதில் கற்றுக் கொடுத்தாங்க. அதில் கூட நான் போயிட்டு ஒரு நாலஞ்சு நாள் அதை அந்த ஒட்டு கட்டுறதை கற்றுன்னு இருக்கிறேன். அதிலேருந்து அவர் பண்ண புரட்சி தான் வந்து இன்றைக்கி எல்லாமே ரசாயன விர விவசாயமாக மாறி போச்சு. அது இல்லாமல் ரகங்களும் வந்து குட்டை ரகங்களாக போச்சு. பாரம்பரிய ரகம் வந்து முழுமையாக பின்தள்ளப்பட்டுச்சு. ஆனால் ஒரு சிலர் வந்து இப்போது அதையும் சாகுபடி செய்கிறாங்க. நானும் ஒரு முறை பண்ணேன்.
சீரக சம்பான்னு நான் சாகுபடி செஞ்சேன். மூணு ஏக்கர் செஞ்சேன். என்னால் ஒரு எட்டு மூட்டை நெல் தான் அறுவடை பண்ண முடிஞ்சது. காரணம் என்னென்னா அது முழுக்க வந்து அது வாசனைன்றதுனால குருவிகள் வந்து மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. நம்ம அந்த குருவிகளை அழிக்கவும் கூடாது, அழிக்க முடியாது, மனசு அந்த அளவுக்கு கிடையாது. ஏதோ சாப்பிட்டோம் மிஞ்சி இருந்தால் அதனாலனா அது மொத்தம் அந்த மூணு ஏக்கர் அறுவடை பண்ணதுக்கு எனக்கு ஒரு எட்டு ஒம்பது மூட்டை நெல் தான் வந்தது. இப்போ அதனால் வந்து என்ன ஆகிப்போச்சுன்னா நமக்கு அந்த பாரம்பரிய நெல்லுங்களுக்கு போயிடணும்னு நினச்சோம்னா இப்படி ஒரு இயற்கை இடர்பாடு இருக்குது. ஆனால் பண்டிகைலாம் சொல்கிறாங்க, நெல்லை வந்து அவ்வளோ அதிகமாக பண்ணிங்க அழிக்கிறது இல்லை. அதுங்க வரும், வரப்பெல்லாம் களைச்சி விட்டு போயிடும், கோரை பண்ணும், நெல்லில் விழுந்து பெறலும், கொஞ்சம் நெல்லை கடிச்சிட்டு போயிடும், அந்த மாதிரி பண்ணுதுங்க. ஆனால் இவ அதை வந்து தடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு மாற்று வழின்னு சொன்னால் அவங்க வந்து அந்த வா வாசனை திரவியம்னு ஒன்று கொடுக்குறாங்க, விரிஞ்சிபுரம் கேவிகேலேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு சொல்லி. அதை பண்ணால் ஒரு பதினஞ்சு நாளைக்கு வராமல் இருக்குது, மறுபடியும் வருது. இது ஒரு சிக்கலாக இருக்குது. நாங்கள் விவசாயம் போராடி பண்ணுறதா கூட அதுங்கக்கிட்ட போராடுறது ஒன்று. இதுதான் வந்து அன்றைக்கி செஞ்ச விவசாயத்துக்கும் இன்றைக்கி செய்கிற விவசாயத்துக்கும் வேறுபாடுகள் ரொம்ப இருக்குது. இந்த ரசாயன விவசாயத்துக்கு மாறின பிறகு கொஞ்ச காலம் வந்து இயற்கை உரங்கள், தொழு உரம், செடி பூண்டு அதெல்லாம் போட்டு வளர்த்தாங்க. அதை கூட ரசாயன உரத்தையும் போட்டு இது பாதி அது பாதியாக செய்யணும். அந்த விவசாயம் வந்து இப்போதைக்கு முழுக்க முழுக்க ஆடு மாடு இல்லை, ஆடு மாடுலாம் கொஞ்சம் வச்சுக்கிறாங்க. அந்த தொழு உரம் போடுறதில்ல, முழுசாக ஆர்கானிக் உரம்னு சொல்லிட்டு கம்பெனிக்காரங்க அந்த கார்பரேட்டில் விற்கிறாங்களே அந்த உரத்தை வந்து ஆர்கானிக் போடுறாங்க. அவங்க எதில் செய்கிறாங்கன்னே தெரியல. அவங்களாம் வந்து சென்னை கழிவுன்னு சொல்லி சொல்கிறாங்க, கோயம்பேடு கழிவுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது மொத்தம் மூக்குப்பொடி மாதிரி இருக்குது கலரு. அதை எடுத்துன்னு வந்து போட்டால் அது போட்டோடனே புஷ்ஷுன்னு வளருது. அதில் வந்து ரசாயன உரம் கலக்காமல் அந்த மாதிரி ஆர்கானிக் உரம் வந்து அவ்வளோ துரிதமாக எடுத்து கொடுக்காதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் இந்த சயின்ஸ் படித்ததுனால நான் முழுமையாக அதை கல நான் வந்து இன்னொன்று கற்பக விநாயகர் காலேஜில் ஒரு மாதம் வந்து ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் ட்ரைனிங் ஒன்று போயிருந்தேன். அதில் வந்து ஸ்ரீனிவாசன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கைசியாபாத்லேருந்து அவர் வந்து இந்த அந்த சீனியர் சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி அவர் வந்து முழுக்க லேப் லேபில் எப்படிலாம் நம்ம லேபை ஹேண்டில் பண்ணலாம், அப்புறம் என்னென்ன எந்த இடத்துலேருந்து இந்த நுண்ணுயிர்களை எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லி கொடுத்தாரு. அந்த மாதிரி சொல்லி கொடுத்ததும் நான் தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கேன். இப்போது நான் அதை வச்சு ஒரு லேபே தொடங்கலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கு வந்து கூட ஆளுங்கள் வேணும். நான் வந்து எம ஃபார்ம் சயின்ஸ் தான் முடிச்சினே தவிர அவன் பயோடெக்னாலஜி படித்தா தான் வந்து அதை பண்ண முடியும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் எனக்கு அதால் பண்ண முடியல. இந்த விவசாயம்னு வரும்போது ரசாயன உரத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி இவ்வளோ நாளாக வந்து மக்களுக்கு உணவு பற்றாக்குறை தீக்கிறோம் தீக்கிறோம்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு சாப்பிட்டு மக்களுக்கு வந்து பலதரப்பட்ட நோய்கள் வந்துடுச்சு. இப்போது இப்போ மறுபடியும் வந்து ஆர்கானிக் விவசாயத்துக்கு, இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி மாறும்போது மக்களுக்கு வந்து பண தேவை அதிகமாக இருக்குதுன்றதுனால அதுக்கு மாறுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. யாரோ ஒரு சிலர் பண்ணுறாங்க, அவங்க பண்ணிவிட்டு சரி அவங்கள வரைக்கும். இப்போ நான் கூட வந்து பூங்கார் அரிசி வச்சுருக்கிறேன். அது சொ உற்பத்தி பண்ணது தான், உற்பத்தி ஆர்கானிக்காக பண்ணி நான் எனக்கு மட்டும் சாப்பிட்றதுக்கு வச்சுன்னு இருக்கிறேன். இப்போ கூட நான் என்னோடய கடையில் ஒரு ஒரு பை அரிசி வச்சுக்கிறேன். அது வீட்டுக்கு எடுத்துன்னு போனோம், அதை வச்சுக்காம இங்கேயே வச்சுருக்கிறேன், குத்தி எடுத்துன்னு வந்து வச்சது. அந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு தேவைக்கு நான் பண்ணியிருக்கிறேன். அடுத்தவங்க தேவைக்கு பண்ணும்போது அவங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கஷ்டத்தில் பங்கெடுத்துக்க மாட்டாங்க. அரிசியோட விலையை சொன்னோம்னா இவ்வளோவா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது என் நாங்கள் உற்பத்தி பண்ணுற எங்களோட மனசு வந்து உடஞ்சி போகுது. அதனால தான் வந்து அந்த விவசாயத்துக்கு மா மாறும். அது வந்து நான் சொல்கிறேன் இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம்னு சொல்கிறேன். ஆனால் பொதுவாக வந்து அது வந்து இயற்கை விவசாயம் கிடையாது, கரிம விவசாயம். கரிம சத்து நம்ம மண்ணில் எவ்வளோ உற்பத்தி நம்ம பண்ணுறோமோ அப்போ வந்து நம்மளுடைய நாம் சாகுபடி பண்ணுற பயிர் வந்து ரொம்ப நல்லா வளரும். இப்போ வந்து நம்ம மண்ணுலாம் வந்து பாயிண்ட் ஃபைவுக்கும் குறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் அந்த கரிம சத்து. ஆனால் அதுவே வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருந்ததுன்னு சொன்னால் நாம் வந்து இந்த ரசாயன உரங்கள் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் அளவுக்கு அந்த கரிம கரிமத்தை ஆர்கானிக் கார்பன் சொல்லுவாங்க, அதை உற்பத்தி பண்ணிட்டோம்னா நம்ம மண் வந்து ரொம்ப போஷாக்கான மண். அந்த மண்ணில் விவசாயம் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா நோய்கள்லாம் வர்றது குறையும், வராது இருக்காது. வயோதிகம்னு வரும்போது நோய் வரத்தான் செய்யும். ஒரு மனுஷன் அதாவது ம நோயே வராமல் மனுஷங்க இந்த நாட்டில் இருந்தால் இப்போ நமக்கு நிற்கக்கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு நாம் ம மக்கள் இருப்பாங்க. அதனால் நோய் வந்து பாதிப்பு ரொம்ப குறைவாக இருக்கும், பாதிப்பு அதிகம் இருக்காது. ஏன்னா நம்ம உடல்லையே வந்து ரசாயன மாற்றங்களால் தான் வந்து எல்லா நிகழ்வும் நடக்குது. இப்போது நாம் சுவாசிக்கிறோம், ஆக்சிஜன் உள்ளே போகுது, ஆக்சிஜனும் கார்பனும் சேர்ந்து உள்ளே போனால் கார்பன் வெளியே வருது, ஆக்சிஜன் எடுத்துக்குது. அப்போ வந்து அங்கே ரசாயன மாற்றம் தான் ஏற்படுது. அப்புறம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பு கசப்பு எல்லாமே போய் சேருது. ரசாயன மாற்றங்களால் அது ஒவ்வொரு தேவையை எடுத்துக்கிட்டு மீதியை கழிவுப் பொருளை வெளியே அனுப்பிடுது. ஆனால் ரசாயனம் தேவை இருந்தாலும் இப்படி வந்து ஒரு என்ன அது கரிம பொருள்களாக நாம் சாப்பிட்டோம்னா, நேச்சராக வர்றதை சாப்பிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும். அடைச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் அடைச்சி வச்சு சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், ஃப்ரிட்ஜில் வச்சு வெளியில் எடுத்துகிட்டு மறுபடியும் வச்சா வைரஸ் ஃபார்ம் ஆகும்னு தெரியும். ஆனால் அது எல்லாருமே சரி, எல்லா குடும்பத்துலேயும் எல்லா பெண்களும் எல்லா ஆண்களும் அதையே நாம் செய்கிறோம். அதெல்லாம் தவிர்த்தா நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ரசாயன விவசாயத்தில் எல்லாம் இருக்காங்க. நான் ஒரு சிலர் வந்து ர ரசாயன விவசாயத்திலேருந்து கரிம விவசாயத்துக்கு மாறணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்னு மாறணும்னு நினைக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து ரிட்டையர்டு பீப்புள்ஸ் தான், ஓய்வு பெற்ற அதிகாரிங்க, அப்புறம் ஐடி கம்பெனியில் நிறைய சம்பாதிச்சவங்க, கம்பெனி ஹோல்டர்ஸ், ஃபார்ம் தேவையில்லாத நிலம் வாங்கி போட்டுட்டு அதில் எதுவுமே பண்ணலன்னும் போது அவங்க டேக்ஸ் கட்டுறதுக்கு அதை வந்து கணக்கு காமிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து இந்த கரிம விவசாயத்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்னொன்று என்னன்னா, ஒரு நிலத்தை கரிம விவசாயமாக மாற்றணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு போகம் ரெண்டு போகத்தில் மாற்ற முடியாது. எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வரைக்கும் ஒரு வருஷத்தில் மாற்றலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து தேவைப்படும் காலம் வந்து மூணு வருஷம் ஆகும். மூணு வருஷத்தில் தான் வந்து ஒரு நிலத்தை வந்து ரசாயன விவசாயத்துலேருந்து கரிம விவசாயத்துக்கு மாற்றினா ஓரளவுக்கு நல்ல மகசூல் எடுக்க முடியுன்றது நிதர்சனமான உண்மை தான். அது வந்து பொய் கிடையாது. ஆனால் வேஸ்ட்டு டீகம்போசர் அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் இருக்குது. ஒரு அதாவது அது வந்து கூட்டு கலவையான நுண்ணுயிர்கள், அதை சொல்லுவாங்க இங்கிலீஷில். க அது ஒரு க கன்சார்ட்டியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதை அதில் வந்து ஒரு ஒரு பாட்டில் வந்து அதனுடைய விலை இருபது ரூபா தான். அது அமேசானில் வந்து அது விற்கிறாங்க. அதை வாங்கின்னு வந்து ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில் அதை டெவலப் பண்ணணும். முதல்ல என்ன பண்ணணும்னா, ரெண்டு கிலோ வெல்லத்தை எடுத்து தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை வந்து இரநூறு லிட்டர் ட்ரம்மில் இருக்கிற வந்து தண்ணியாக கூட கலக்கணும். அந்த இரநூறு லிட்டர் ட்ரம்மில் வந்து முழுமையாக வைக்கக்கூடாது, ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு லிட்டர் வச்சுக்கலாம். அதை கூட இதை ஒரு அஞ்சு லிட்டரோ இல்லை பத்து லிட்டரோ போட்டு அதை கரைச்சி அதில் ஊற்றிடணும். அதை ஊற்றின பிறகு அது நல்லா கிளாக் வைஸில் அதை கலக்கிட்டு அதுக்கு பிறகு ஒரு ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்து இந்த நுண்ணுயிரை எடுத்து அதில் லேசாக க போட்டு கரைச்சி அந்த ட்ரம்மில் ஊற்றி இரநூறு லிட்டராக வச்சிட்டோம்னா அது வந்து ஏழு நாளில் வந்து முழுமையாக வேஸ்ட் டிகம்போசராக மாறிடும். அந்த வேஸ்ட் டிகம்போசரை எடுத்து ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபது லிட்டர் தெளித்தா போதும், பயிர் வந்து செழுமையாக இருக்கும். பூச்சி நோய் தாக்குதல் வந்து குறையும், முழுமையாக கட்டுப்படாது, பூச்சி நோய் தாக்குதல் வந்து குறையும். இந்த வந்து ஒரு அஞ்சு ஏக்கருக்குள்ள நாலு ஏக்கருக்கு தெளிச்சுட்டு மீதி ஒரு இருபது லிட்டரை அந்த பாத்திரத்துலேயே வச்சு அது கூட மறுபடியும் ஒரு அஞ்சு கிலோ வெல்லத்தை போட்டு கரைச்சிட்டு அந்த தண்ணியாக கூட மறுபடியும் இரநூறு லிட்டர் அடிப்போம். இதை நம்ம வந்து கண்டினியூஸாக செஞ்சுன்னே இருக்கலாம். இந்த ப்ராசஸிங் வந்து நான் செஞ்சுருக்கிறேன். ஒரு மூணு மாத காலம் இந்த மாதிரி செஞ்சுன்னு வந்து நிலத்துலையும் விட்டேன். இன்னொன்று அதில் என்ன சொன்னார்னா எங்கள் சயின்டிஸ்ட்டு, இந்த கலவையை வந்து ஒரு ஏக்கர் நிலத்தில் ஒரே டைமில் ஐநூறு லிட்டரை வந்து ஒரு ஏக்கருக்கு தெளிச்சிட்டிங்களான்னா அது வந்து உடனே எல்லா இடமும் கன்வெர்ட் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை நான் சோதித்து பார்க்கல. ஏன்னா ஒருத்தவங்க சொல்கிறது வந்து அவங்க அனுபவத்தில் அவங்க சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் நாம் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லும்போது நம்மளுடைய அனுபவம் இருந்தால் தான் சொல்லணுன்றதுனால நான் அதை பரிந்துரைக்கும் அந்த மாதிரி செய்யவும் சொல்லலை. பட் அந்த மாதிரி செய்யவும் இல்லை நான். ஆனால் மட்டும் பயன்படுத்தியிருக்கேன். வேரில் ஊற்றுனா ஒரு செடிக்கு வந்து வேரில் அதை வந்து ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ இது மாதிரி வேரில் ஊற்றுனா எந்த பாதிப்பும் வராது. ஆனால் செடி நல்லா வரும், வேர் நல்லா விடும். இந்த உயிர் உரங்கள் வந்து அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஷ் மொபிலைசர் அப்படி இருக்குது. அப்புறம் வேஸ்ட் டேங்க் டிகம்போசர் இருக்குது. அப்புறம் வந்து இந்த இயற்கை இடுபொருட்கள், இயற்கை பூச்சி விரட்டிகள் அப்படின்னா நிறைய பலதரப்பட்ட பொருள்கள் இருக்குது. அதாவது பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், கன ஜீவாமிர்தம், அமுதபாணி, இப்படிலாம் வந்து நிறையா பொருள்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய இது. அது பத்து இருபது முப்பது நாற்பதுன்னு சொல்லி கண எண்ணில் அடங்காது போகலாம். இந்த பயோ டைனமிக் உரங்களும் நிறைய இருக்குது. இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மக்கள் வந்து மக்கள் என்று சொல்கிறதுக்கு முன்னாடி அதிகாரிகள், ச விஞ்ஞானிகள் வந்து இந்த ரசாயன உரத்தை போடு, அந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்து இப்படின்னு தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களே தவிர மக்களும் அதுக்கு தான் ஐக்கியமாயிடுறாங்களே ஒழிய, ஆனால் அதனால் வர பாதிப்பு யாரும் யோசிக்கிறது இல்லை. இந்த இயற்கை உரங்களை போட்டு தானாக கிடைக்கிற உரங்கள், பூண்டு தழகு அதெல்லாம் போட்டு இந்த நுண்ணுயிர்களை போட்டு, இன்னொன்று நாமே உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு பொருள் என்னென்னா, நாம் வந்து பலதரப்பட்ட தானிய விதைகளை விதைச்சிட்டு அது முளைச்சி வந்து ஒரு ப பத்து நாளுக்குள்ளே அதை பிடுங்கி எடுத்து வேரோட வெள்ளத்தில் போட்டு கரைச்சி வச்சிட்டோம்னா அது ஒரு நல்ல இலை வழிய உரம். அந்த நுண்ணூட்டம் வந்து பண்ணு. இப்போ நான் வந்து வேப்பங்கொட்டை கரைசல் பண்ணியிருக்கிறேன். வேப்பங்கொட்டை க கரைசல் வந்து ஒரு அரை கிலோ சேர்த்து அதை இடித்து அதில் வந்து ஒரு ரெண்டு லிட்டரு தண்ணியை ஊற்றி அதை கொதிக்க வச்சு வடிகட்டி அதில் வந்து ஒரு அதான் சொல் அஞ்சு பர்சன்ட் தான் அது அதிகபட்சமாக தெளிக்கலாம். மூணு பர்சன்ட் தெளித்தா நல்லாயிருக்கும். என்னுடைய மாமரத்தில் கரும்படலை நோய் வந்திருந்தது. அந்த நோயை நல்லா கட்டுப்படுத்தி இதை வந்து விவசாயிகள் நல்லா பயன்படுத்தலாம். இல்லை வீட்டில் ஒரு மரம் ரெண்டு மரம் வச்சு மாமரம் வச்சுங்கிறவங்க, காய் காய்க்கலன்றவங்க வந்து இதை பண்ணலாம். அது பூ, அந்த மாமரம் வந்து பூ பூத்து பிஞ்சு வந்து ஒரு மிளகு சைஸு வந்த பிறகு மீன் அமிலம் கூட அவங்க தெளிக்கலாம். மீன் அமிலம் தெளித்தா அந்த சுவையும் நல்லாயிருக்கும், அந்த காயோட தரம் ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரிலாம் செஞ்சு விவசாயத்தில் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்புறம் சிறுதானியத்தில் வந்து நான் கஞ்சி காய்ச்சி குடிப்பேன். அப்புறம் பூங்கார் அரிசி அது நொய்யாக்கி அதில் கஞ்சி சாப்பிடுவேன். ரேஷன் அரிசி ஒரு வேளை வந்து ரேஷன் அரிசி சாப்பாடு சாப்பிட்றேன். இது வந்து இதை சாப்பிட்டா சர்க்கரை வியாதி க கட்டுப்படுதுன்னு சொல்கிறாங்க. போ போயிடாது, கட்டுப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து நான் இது பண்ணுறேன். இன்னொன்று, நான் வந்து சில மூலிகை இலைகள், சிறு குறிஞ்சான், இது மாவிலை, மாவிலை கொழுந்து, கொய்யா இலை கொழுந்து, நுணா கொழுந்து, கீழா நெல்லி, இதுங்க எல்லாத்தையும் எல்லாம் சம அளவு எடுத்துன்னு வந்து சேர்த்து அதை நிழலில் உலர்த்தி அதை பொடியாக்கி வச்சுருக்கிறேன். ராத்திரியில் ஒரு வேளை அந்த தான் கொடுக்குறேன். நான் இப்போதைக்கு மாத்திரை சாப்பிட்றது இல்லை, நிறுத்திட்டேன். ஏறக்குறைய ஒரு நாலு மாத காலமாக நான் மாத்திரை சாப்பிட்றதில்ல. அந்த சர்க்கரை வியாதியோட டெஸ்ட், வியாதியில் சர்க்கரை அதிகமாக இருக்குதா இல்லையான்றதை நான் இன்னும் போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கல.
இன்னொன்று இந்த மாதிரி பொருளை நான் இன்னொன்று பகலில் வந்து பொதுவாக சில காய்கள்லாம் வந்து பச்சையாகவே வாங்கின்னு வந்து தோல் சீவிட்டு தோல் சீவிட்டுனா அதை அது மேலே ரொம்ப அழுக்காக இருந்தாலும் சீவிடுவேன், இல்லைன்னா கழுவிட்டு அதுவும் அப்படியே கட் பண்ணி போட்டு மொத்தம் சேலடாக ஆக்கி நான் அது வந்து இடைவேளை உணவாக சாப்பிடுவேன். அது வந்து ஒரு முழு நேர உணவாக சாப்பிட்றதில்ல. எனக்கு பசிக்கிற நேரத்துக்கு அந்த பொருட்களெல்லாம் சேர்த்து சாப்பிடுவேன். நான் சாப்பிட்றதெல்லாம் வந்து கேரட்டு, நூக்கல், முள்ளங்கி, வெள்ளரிக்காய், தேங்காய், வேர்க்கடலை பருப்பு, கொத்தமல்லி, இதுங்க எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி போட்டு மொத்தமாக ஆக்கி அதை தான் நான் சாப்பிட்றேன். இதுதான் வந்து ஒரு சேலடாக சாப்பிட்றேன். நான் சாப்பிட்ற சமயத்தில் என்னோடய நண்பர்கள் யாராவது அங்கே வந்தாலும் அவங்களுக்கும் கொடுப்பேன். வேறு யாராவது அதிகாரிங்க வந்தாலும் அவங்களையும் நான் சாப்பிட வைப்பேன். கொஞ்சம் சாப்பிடுங்க, இது நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். நீங்களும் வீட்டை போய் சா செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லுவேன். அதனால் வந்து எனக்கு வந்து ஆரோக்கியம் கெடலை, நான் நல்லா தான் இருக்கிறேன். விவசாயம் பண்ணுறதுல எவ்வளோ இடர்பாடுகள் இருந்தாலும் ரசாயன விவசாயத்திலேருந்து கரிம விவசாயத்துக்கு விவசாயிகள் மாறி தனக்கு தேவையானது மட்டும் பத்து ஏக்கர் வச்சுக்கிறேன்னா நீங்கள் பத்து ஏக்கரும் மொத்தத்தையும் மாற்ற வேண்டாம். உங்களுக்கு வந்து தேவையான உங்களுக்கு தேவையானதை முதல்ல சாப்பிடுங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் பக்கத்தில் இருக்கவங்க கேட்பாங்க, என்ன நீ மட்டும் நல்லா இருக்கிற, நான் எனக்கு இப்படிலாம் ஆகிப்போச்சு, இவ்வளோ சீக்கிரத்தில் நான் கிழவனாட்டம் ஆகிட்ட மாதிரி இருக்கிறேனே அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க அதை சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு ஆ இது நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லி அவங்க மனசு மாறும். அவங்களும் வந்து சரி நாம் இது மாதிரி ஒரு விவசாயம் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது மாதிரி விவசாயிங்க விவசாயத்தை மாற்றி செய்யும்போது நாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம், நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு பிறகு வேணும்னா நமக்கு இதில் வந்து காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா நாமளே வந்து அதை மதிப்பு கூட்டி விற்றோம்னா நமக்கு லாபகரமாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்க விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இந்த கரிம விவசாயத்துக்கு மாறினா நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. நானும் வந்து எனக்கு தேவையானது, என்னுடைய வீட்டுக்கு தேவையானதை நானே சாகுபடி செஞ்சு நானே சாப்பிட்றேன். எனக்கு நான் ஆரோக்கியமாக தான் இருக்கேன், எனக்கு நல்லா இருக்குது, சுவையாகவும் இருக்குது.